வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்பதாக ஒரு சிறிய விளக்கம். எல்லோருக்கும் பொதுவான இறைவன் என்றால் யார் என்று ஒருவருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. கருத்திலே அவற்றை கேட்டிருக்கிறார். இரண்டு தடவைகள் அந்த கருத்தை அவர் இட்டிருக்கிறார். எனவே அவருக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இறைவன் என்பவர் ஒருவனாகத்தான் இருக்கிறார். அவரது வடிவங்கள் பலவாக இருக்கின்றன. ஒருவருக்கு அவர் சிவனாக இருக்கிறார், ஒருவருக்கு அவர் ஜீசஸாக இருக்கிறார், ஒருவருக்கு அவர் புத்தராக இருக்கிறார், ஒருவருக்கு அவர் அல்லாவாக இருக்கிறார். இப்படி பல்வேறு வடிவங்களில் கடவுள் இருந்தாலும் கூட கடவுள் எனப்படுபவர் பொதுவாகத்தான் இருக்கிறார். எனவே ஒரு காலகட்டத்தில் ஆகாயம், நீர், நிலம் போன்றவற்றை மனிதன் வழிபட்டான் என்று சொல் என்று கூட வரலாறுகள் இருக்கின்றன. எனவே எல்லோருக்கும் பொதுவான இறைவன் என்று நான் குறிப்பிடுவது நீங்கள் பார்க்கின்ற வகையில் அமைந்திருக்கின்ற இறைவன். எனக்கு இறைவன் ஜீசஸாக இருப்பாரானால் உங்களுக்கு சிவனாக இருப்பார், இன்னொருவருக்கு அல்லாவாக இருப்பார். இப்படியே நீங்கள் பார்க்கின்ற இறைவனை வணங்குங்கள் என்றுதான் தெரிவித்திருக்கிறேன். எல்லோருக்கும் பொதுவான இறைவன் என்று நான் தெரிவிப்பது அந்த ஒரு கருத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு எந்த இறைவன் பொதுவாக இருக்கிறாரோ அவரை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நான் சமயம் போதிப்பவன் அல்ல, ஆனால் ஒரு விளக்கம் தர வேண்டும் என்பதற்காக இவற்றை தெரிவித்திருக்கிறேன். சரி, இப்பொழுது இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இந்த உதய கம்பம்பில தொடர்பாக இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவிலே ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் தான் தோன்றித்தனமாக எடுத்த ஒரு முடிவு தொடர்பாக இன்று அவர் மூக்குடைப்பட்டிருக்கிறார். இது தான் எடுப்பதுதான் முடிவு, கட்டுப்படுங்கள் என்று சொல்வதற்கு இது ஒன்றும் தமிழரசு கட்சி அல்ல என்பதை புலப்படுத்தி இருக்கிறார்கள் சமய தலைவர்கள். எனவே இவை தொடர்பாக என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பதையும் ஆராய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலியின் விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த அரசாங்கத்திலே இருந்த உதய கம்பம்பில நிறைந்த ஒரு பௌத்த மத சிந்தனைகளை தன்னகத்தை கொண்டிருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இவரால் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் ஏற்பட்ட வண்ணம்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. கடந்த அரசாங்கத்தில் இருந்த உயர் பதவிகளில் இருக்கின்ற யாராவது ஒருவர் கைது செய்யப்படும் இடத்து அவற்று அவற்றுக்கு முண்டு கொடுப்பது போன்று முன்னே வந்து நிற்கின்ற ஒருவராக இந்த உதய கம்பம்பில இருந்து வருகிறார். பிள்ளையான் கைதிலே பிள்ளையானினுடைய சட்டத்தரணியாக உள்ளே சென்று பிள்ளையானை சந்தித்தார்.
அவற்றில் ஆரம்பித்த இவரது செயற்பாடுகள் படிப்படியாக வந்து செம்மணி விவகாரத்தை கூட இவர் கையில் எடுத்து அங்கே புதைக்கப்பட்டிருப்பது தமிழ விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்ட மக்கள் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் முன்னைய நாள் அரசாங்கத்தில் உயர் பதவி வகித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ வீரர்கள் கைதாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைதாக இருக்கட்டும், கடற்படை அதிகாரி கைதாக இருக்கட்டும், இப்படியாக இடம்பெறுகின்ற ஒவ்வொரு கைதுகளின் பின்னணியிலும் இந்த உதய கம்மன்பில கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். எனவே இவ்வாறு கருத்துக்களை தெரிவிப்பது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு மனப்பிறழ்வை ஏற்படுத்துகிறது. அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறுபட்ட விசாரணைகளுக்கு இவை இடையூறாக இருக்கப் போகின்றன என்பதை தெரிவித்து குற்ற புலனாய்வு பிரிவிலே இந்த காணாமலாக்கப்பட்ட அமைப்பினால் ஒரு குற்றப்பத்திரிகை இவர் மீது தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவர் ஒருவர் மீது ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் அல்லது அவர் மீது ஒரு குற்றத்தை அறிவித்தால் அவை தொடர்பாக விசாரிக்க வேண்டிய ஒரு தேவை இந்த சிஐடிக்கு இருக்கிறது. எனவே இப்பொழுது தானாக வலியே வந்து கழுத்தை கொடுத்திருக்கிறார் உதய கம்மன்பில என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவர் மீது இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட போகிறார்கள். இவரை கைது செய்ய போகிறார்கள். பெரும் பரபரப்பு. இவர் கைது செய்யப்பட வேண்டும் என்றே பலர் கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறு இவர் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்களால் இவர் அதாவது தானே தன் தவளையும் தன் வாயால் கெடும் என்பது போன்று உதய கம்மன்பில தன் வாயாலே இப்பொழுது தனக்கு ஒரு கெடுதியை ஏற்படுத்தி கொண்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இனி வருகின்ற காலங்களில் இவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இவர் மீது குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே எம் ஏ சுமந்திரன் யாரையும் கலந்தாலோசிக்காமல் எடுத்த எடுப்பிலே ஒரு பத்திரிகை மாநாட்டை வைத்து எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதி நாங்கள் கதவடைப்பு செய்ய போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். நீங்கள் கதவடைப்பு செய்வது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதவடைப்பு செய்வதாக இருந்தால் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோடு நீங்கள் கலந்துரையாடி இருக்க வேண்டும். திகதியை அறிவித்து விட்டுத்தான் பிரச்சனைகள் பூதாகரம் ஆகிய பின்னர் இவர் மடு தேவாலய பகுதிக்கு சென்று மன்னார் அருட்தந்தை அவர்களை சந்தித்திருக்கிறார். அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்களை இவர் சந்தித்த வேளையிலே அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து எப்படியாக இருக்கிறது என்றால், இந்த கதவடைப்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவர் அவரோடு கலந்துரையாடி இருக்கிறார். இவற்றை நிறுத்துவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். எவையுமே கைகூடவில்லை. எனவே அருணேசன் அடிகளார் அவர்கள் மிக தெளிவான கருத்தை தெரிவித்திருக்கிறார். பதினைந்தாம் திகதி என்பது கிறிஸ்தவர்கள் வாழ்விலே மிகவும் இன்றியமையாத ஒரு நாளாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திகளை நிறைவு செய்கின்ற ஒரு நாளாகவும் அந்த மருதமடு அன்னையின் நிழலில் குடிகொள்கின்ற ஒரு நாளாகவும் இருந்து வருகின்ற அந்த நேரத்தில் இவ்வாறு எவற்றையும் கலந்தாலோசிக்காமல் தான் தோன்றித்தனமாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் சி வி கே சிவஞானத்தோடு கலந்துரையாடி நல்லூர் திருவிழா காலப்பகுதியையும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். இவையெல்லாம் தெரியாமல் எப்படி இவர் யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் என்கின்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே கேள்விகளாக எழுப்பப்பட்டிருக்கின்றன. அது தவிர தமிழரசு கட்சிக்குள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு இதுதான் முடிவு, இவற்றிலே கையொப்பம் இடுங்கள் என்று தெரிவிப்பது போன்ற ஒரு முடிவை இவர் எடுத்திருக்கிறார். இப்பொழுது பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு போயிருக்கிறார். இதுவும் எந்த வகையில் இவருக்கு நன்மை பயக்கும் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இருக்கின்ற பொது அமைப்புகளோடு முதலிலே கலந்துரையாட வேண்டும். இவருக்குத்தான் தெரியாது விட்டால் சி வி கே சிவஞானத்துக்கு தெரியாமல் போயிருக்கிறதா? இவ்வளவு காலமும் பல்வேறுபட்ட போராட்டங்களை கண்டவர், பல்வேறுபட்ட அமைப்புகளோடு தொடர்புடையவர். ஏன் இவர் ஒரு முடிவை இவர் இந்த முடிவை எடுப்பதற்கு முன்னர் பொது அமைப்புகளோடு கலந்துரையாட முடியாதா? ஒரு முடிவை எடுத்துவிட்டு இந்த திகதிதான் என்று திணிப்பதற்கு இது ஒன்றும் உங்கள் தமிழரசு கட்சி அல்ல. இதுவை சுமந்திரன் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பதினெட்டாம் தேதிக்கு தாவி இருக்கிறார். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று சொல்லி. நல்ல உறவுகளை, இவை இப்படியாக இருக்கின்ற காலகட்டங்களிலே இப்பொழுது ஒரு பக்கம் பார்த்தால் துப்பாக்கி சூடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொழும்பு பகுதியிலே கண்ட இடங்களிலும் துப்பாக்கி சூடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினமும் மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவரை காரில் வந்தவர்கள் சுட்டுவிட்டு தப்பியோடி இருக்கிறார்கள். இப்பொழுது சிசிடிவியின் கேமரா உதவியோடு அந்த காரில் வந்தவர்கள் கைது செய்யப்பட்டு துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்பகுதி துப்பாக்கி சூடுகளால் அதிர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் வடபகுதியிலே வடபகுதியை மிரட்டுகின்ற வகையிலே இனம் தெரியாத கொலைகள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிணத்திலிருந்து ஒரு மாணவி சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். தொண்டைமனாட்டிலிருந்து ஒரு பஞ்சாபி அணிந்த ஒரு பெண் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக பல்வேறுபட்ட இடங்களிலே பல்வேறுபட்ட சடலங்கள் வடபகுதியில் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது தவிர இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், செம்மணி பகுதியிலே தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியில் காணாமல் போனவர்களது உடலங்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடலங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர இந்த இறுதி யுத்தம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற காலகட்டத்திலே ஒப்படைத்து காணாமல் போன தங்களது உறவினர்கள் எங்கே என்று பலர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி அண்மித்த ஒரு இருபது வருடத்துக்குள்ளே இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்களோடு தொடர்புடையவர்களே கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்ற வகையில் இப்பொழுது ராமாயணத்திலே வருகின்ற ராவணன் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட வாகனங்களை கண்டுபிடிக்க போகிறார்களா?
அவை எங்கோ ஒரு இடத்திலே புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக இப்பொழுது அரசாங்க தரப்பிலிருந்து தான் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. உயிரோடு ஒப்படைத்தவர்களை காணாது தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் ராவணன் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த பொருட்களை தேடிச் செல்வது எவ்வளவு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாமல் இல்லை. நாட்டிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற வேளையில் என்றோ துளைந்த ராவணனின் வாகனத்தை தேடுவதென்பது ஒரு அடிமுட்டாள் செயற்பாடு என்றே பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லதுறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.